Subscribe.
Please subscribe.
Please subscribe.
சின்ன பையா, என் வாழ்க்கையே இப்போ உன் கையில தான்ப்பா இருக்கு. உன்னை விட்டா எனக்கு இந்த ஊர்ல வேற யாருமே இல்ல.
காதல் விவகாரம் தானே?
அட, எப்படி கரெக்டா சொல்ற?
My father, இந்த மாதிரி விவகாரத்துக்குள்ள நீ எங்கிட்ட ஐடியா கேட்கணும். நீ ஏன் எதுவும் தனியா ஐடியா பண்ணாத.
சும்மா டே, என் வேலையை காட்டுறேன் பார்.
என்ன உருட்ட ஆரம்பிச்சிட்டா?
எங்க அப்பனுக்கு உருட்டுனாதான் ஐடியாவே வரும். ஊர்ல எத்தனையோ பேர் உருட்டுறத பாத்திருக்கேன். ஆனா எங்க அப்பா உருட்டுற அழகு இருக்கே, அடாடாடாடா.
நீ அந்த பட்டணத்துக்கார பொண்ண லவ் பண்ற, அந்த பொண்ணு உன்னை லவ் பண்றாளா இல்லையாங்கிறது உனக்கு குழப்பமா இருக்கு.
அதுதான், அதேதான்.
ஏய், முதல்ல இந்த கையமுத்து. அங்கிருந்தே நேற்று என்ன நடந்ததுன்னு காதல சொல்லு. நீ எங்கேயோ போயிட்டியப்பா.
அப்படின்னா
இந்த விஷயத்த அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல நீ அந்த பொண்ணை எந்த அளவுக்கு லவ் பண்றியோ அந்த பொண்ணு உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்றா.
சேச்சா, அந்த மாதிரிலாம் கிடையாது.
கிடையாதுல. அப்ப விடு. அப்பா, நாளை காலையில அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் உடனடியா அவளை நம்ம வீட்டு மருமகளா கொண்டு வந்துரு. பேர வேணுமா பேத்தி வேணுமா? நானும் என்னென்னவோ யோசிச்சு பார்த்தேன், எனக்கு இதை விட்ட வேற வழியே தோணல.
நானும் யோசிச்சு பார்த்தேன், உன்னை கொல்றதை தவிர எனக்கு வேற வழியே இல்ல.
கோவம் வருதுல, இப்ப கோவம் வருதுல, அப்ப எங்க அப்பன் சொல்றதை கேளு. நம்ம கீழே புடிச்சு தள்ளி விட முடியும்.
எப்படா இப்படி எல்லாம் பேசுற?
அப்பா நான் பேசலப்பா, இந்த குழந்தை பேசுதுப்பா.
என் பையன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான், நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீ என்னப்பா முடிவுக்கு வந்திருக்க?
உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க, நான் என் முடிவை சொல்றேன். நான் தான் அவளை காதலிக்கிறேன், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். வர்றேன், வரட்டுமா?
5-6 கைதிகளை வச்சு காவல் காக்க வக்கில்லாம அதுல ஒருத்தனை தப்பிக்க விட்டு சஸ்பெண்ட் ஆகி உட்கார்ந்து இருக்கிறியே, நீ எல்லாம் ஒரு ஹஸ்பண்டா? வெளியில தலை காட்ட முடியல, மானம் போகுது.
போதும் நிறுத்து. கருப்பா கம்பி மாதிரி ஒரு பையன், அவன் கம்பி நீட்டிட்டான். தபா, என்னுடைய டியூட்டியில எவ்வளவோ நடக்கும்.
நடக்கல, ஓடிடுச்சு.
அதுல அனாவசியமா நீ தலையிடாத.
தலையிட்டா
அப்புறம் பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். உன்னை கொலை பண்ணிட்டு ஆயுள் கைதியா ஜெயிலுக்கு போயிடுவேன்.
அதையே நான் பண்ணிட்டு ஆயுள் கைதியா போயிட்டா? இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிட்டு ஆயுள் கைதியா தான் இருக்கேன்.
அடாடாடாடா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாங்க. இப்ப என்னடா கட்டின புருஷனையே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போற அளவுக்கு வந்துட்டீங்களேடி.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறது அந்த காலம். இப்ப ஃபுல்லா வந்தாதானே புருஷன்.
ஏமா இப்படி அப்பாவை தொந்தரவு பண்ற?
ஏண்டி உனக்கு செய்தி தெரியுமா?
இவகிட்ட சொல்லு, தப்பிச்சுக்கிட்டு போனவன உடனே கண்டுபிடிச்சு கொடுத்துருவா.
நீ சும்மா இரியா. 1 2 3 மட்டும் இல்லாம ஜூட்டுன்னு சொல்லி உங்க அப்பா ஒரு கைதிய தப்பிக்க விட்டுருக்காரு.
என்னப்பா இதெல்லாம்?
விதி என் அளவு ஓட முடியுமான்னு ஒரு கைதியோட சவால் விட்டேன். என்னை விட அதிகமா ஓட முடியும்னு ஓடினவன் திரும்பியே வரல.
உங்களுக்கு பந்தயம் கட்ட ஒரு கைதி தான் கிடைச்சானா?
பின்ன ஐஜியோடியா பந்தயம் கட்ட முடியும்?
தப்பி ஒன்ன கைதிய தேடி கண்டுபிடிச்சு அவனை எப்ப கொண்டு போய் ஜெயில அடைக்கிறாரோ அப்பதான் உங்க அப்பனுக்கு சம்பளம். அது வரைக்கும் தண்ட சோறு தான்.
யார பார்த்து தண்ட சோறுன்னு இத பாருடி, இப்பதான் புரியுது. ஒரு புருஷன் சம்பாதிச்சு கொண்டாந்து வீட்டுல போட்டாதான் அவனை வீட்டுக்காரன்னு ஒத்துக்குவீங்க, இல்லைன்னா அவனை வேலைக்கார மாதிரி நடத்துவீங்க.
நீ வேலைக்காரன் தாயா, வீட்டுக்காரனா இருந்தா தோளுக்கு மேல வளர்ந்த ஒரு பொண்ணு இருக்காளே, அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பாக்கணுமே, மாப்பிளைய தேடணுமே, பணம் சம்பாதிக்கணுமேங்கிற எண்ணம் வேணாம்.
ஏய், எனக்கு தெரியும்டி என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. கிழிச்சிருவான் வாய.
நீ ரொம்ப கிழிச்ச வாய. என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
நீங்க பிடிக்கிற மாப்பிள்ளை எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது.
ஐயா, வீடா இது? இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பாக்கிறதுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? முதல்ல என் தலையில இல்லாத என்ன கட்டி வச்சுட்டு அப்புறம் உங்க சண்டையை வச்சுக்கோங்க. நான் வரேன்.
கரெக்டா சொல்லிட்டு போறா என் பொண்ணு. பொழுது விடிஞ்சு பொழுது போனா உன் கூட பெரிய ரோதனை. வாயா இது காவா.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தே.
சுந்தரம் இருக்காரா?
வாங்க வாங்க.
சுந்தரம் எங்க?
ஏன் எங்களையெல்லாம் பார்க்க வரலையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இருங்க கூப்பிடுறேன். சுந்தரம்
அப்பாப்பா, நமக்கு ஏதோ பிரசன்டேஷன் வாங்கி வந்திருக்காங்கப்பா.
இல்ல அலையாதடா. எதுவா இருந்தாலும் நம்ம குடுக்கறதா இருந்தா கொடுப்பாங்களா? அதுக்குள்ள ஏன் அலையிற?
பிரியா, பிரியா, நீ எல்லாம் எதுக்கு இங்க வந்த?
ஏன் அவங்க இங்க வரக்கூடாதா? இங்க இருக்கிறவங்க எல்லாம் தீண்டத்தகாதவங்களா?
அட அதுக்காக இல்ல சின்ன பையன், நாடக ரிஹர்சல் நடக்கிற இடத்துக்குலாம் எதுக்கு?
வரட்டுமே, உன் மேல அவ்வளவு பிரியம். என்னம்மா நான் சொல்றது?
அப்கோர்ஸ்.
அப்பாப்பா, அப்படின்னா என்னப்பா?
அவங்க படிச்ச படிப்பு சொல்றாங்கடா.
ஓ,
உனக்கு வேற வேலை இல்ல சின்ன பையன்.
ஆமாண்டா, உனக்கு மட்டும் இப்ப நிறைய வேலை இருக்குது.
ஐயோ, நான் வந்ததுல உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கொலாப்ஸ் ஆயிட போகுது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்களும் சுந்தரமும் ஒண்ணுக்கு ஒண்ணு, ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழகுறீங்க. ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்றாரு. சொல்லுங்கப்பா.
என்னத்த சொல்றது, நேத்து பூவை பார்த்து சிரிக்கிறான், வானத்தை பார்த்து ஒரு மணி நேரம் பேசுறான். இதெல்லாம் எங்க போய் முடியுமோ?
அத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
நீங்க கவலைப்பட்டுக்கிறீங்களா?
No no no.
நோன்னு சொல்றதுதான் சிரிச்சீங்களா?
சின்ன பையன், நீ ரொம்ப அதிகமா பேசுற.
சும்மா இருப்பா, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு கேப்போம்.
ஒரு பொண்ணு வந்தா பேச விட மாட்டீங்களே.
ஐயோ,
ஓகே ஓகே, நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன்னா, இன்னைக்கு சுந்தரத்துக்கு பிறந்த நாள், அதான் இந்த பிரசன்டேஷனை கொடுக்கலான்னு வந்தேன்.
எனக்கு கூட தெரியல.
இவனுக்கு பிறந்த நாள் கூட இருக்கிற எங்களுக்கு தெரியல, அவங்க அப்பா கூட தெரியுதோ இல்லையோ, நீ ஞாபகம் வச்சிருக்கேன்னா அவன் மேல எவ்வளவு பிரிய வச்சிருப்ப. வாங்கிக்கிறாத முதல்ல.
வாங்கினா மட்டும் போதாது, இப்பவே போட்டுட்டு வரணும், நான் பார்க்கணும்.
வரேன்.
நாளை கழிச்சு எனக்கு பிறந்த நாள்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப thanks.
அடடா சுந்தரம், உன் பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கடா.
இந்த டிரெஸ் உனக்கு ரொம்ப கச்சிதமா பொருந்திருக்கு. ஏமா?
ஆமா, உங்க பர்த்டேக்கு நான் பிரசன்டேஷன் கொடுத்துட்டேன், எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
என்னடா முழிக்கிற? அந்த பொண்ணு கேக்குறதுல நியாயம் இருக்குதல்ல. நீ நியாய தர்மத்துக்கு கட்டுப்படுறையோ இல்லையோ, அந்த பொண்ணுக்கு ஏதாவது கொடுத்துதான் ஆகணும்.
பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க, நீ இதை கொடு.
Thanks. வரேன்.
என்ன சொன்னப்பியா, ஒரு வாரமா ஆளே காணோம்?
நாடகம் தான்.
ஒரு வாரமா உங்க டிராமாவா?
இவன் அர்ஜுனா நடிச்சா, இவன் அபிமன்யுவா நடிச்சா ஜனங்க கல் எடுத்து விட்டாருங்க.
ஆமா, நீ பெரிய பாகவதர் நினைச்சிட்டு 8 கட்டையில பாட ஆரம்பிச்சா பின்ன கல்லு விழுகாதா?
ஏய், அவனுங்களாவது கல் அடிச்சாருங்க, செங்கல் கால வாயில வச்சிருக்கோன்னு. உன்னாலதான்டா 4 அடி எனக்கு சேர்த்தே கிடைச்சது.
அப்பா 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 விடுப்பா. அப்பா அங்க பாருப்பா, ஏதோ வண்டி வருது.
அண்டா குண்டாவெல்லாம் எங்க போகுது? எப்பா வண்டி நிறுத்துங்கப்பா, நிறுத்து.
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
யாரா அது? சின்னசாமியா?
ஆமாண்ணே,
எங்கடா போகுது பாத்திரங்கள்லாம்?
கல்யாண வீட்டுக்கு.
அட, இவ்வளவு பெரிய பாத்திரங்களை வச்சு கல்யாணம் நடத்துற அளவுக்கு நம்ம ஊர்ல யாரா இருக்கிறா?
நம்ம பட்டணத்துக்கார பொண்ணு பிரியா வீட்டுக்கு.
அடாட, அதான் சுந்தரம் ஒரு வாரமா நம்ம நாடகத்துக்கு வரல.
ஆமா,
இவ்வளவு அந்யோன்யமா பழகி இருக்கிறான், அவன் கல்யாணத்தை நம்ம கிட்ட சொல்லிய.
அதானே.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி சுந்தரம் கிடையாது மாப்பிள. பட்டணத்துல ஏதோ பேங்க்ல வேலை பாக்குறாராம், அவர்தான் மாப்பிள.
அப்படின்னா சுந்தரம் என்னன்னா?
நீங்க போனதுல இருந்து ஒரு வாரமா ஆளே காணோம்.
அப்படியா? சரி சரி, நீ போ.
வண்டியை ஓட்டுப்பா.
அப்பா, பிரியா வந்து இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா சம்மதிச்சிருக்க மாட்டா. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு. நான் உடனே பிரியாவை பார்த்து இதுக்கு என்ன காரணம்னு நான் போய் தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
டேய் இருடா, அவசரப்படாத.
அப்பா நீ விடுப்பா, நான் பிரியாவை பார்த்து என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
டேய் இருடா.
சின்ன பையா, ரெண்டு பேரும் எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க.
என்ன
இந்த சிக்கல் வர காரணம் என்ன?
ஊருக்குள்ள 4 பேர்த்த விசாரிச்சு பாப்பையா, அதுக்குள்ள ஏன் மூட்டை அவுக்கிற? தூக்கி தலையில வச்சுட்டு வா. என்ன நிறுத்துறா? எதுக்கு முகாயிரம் வாசிக்கிற?
நீ எடுத்த காரியம் ஏதாவது உருப்படியா நடந்திருக்கா?
என்னடா நடக்கல?
நீ நாடகம் நடத்த போன பாதியிலே கலாட்டாவாய் பாதியிலே நின்னு போகுது.
அது உன்னை கதாநாயகனா போட்டதுனால.
அப்ப கூட உன் நாடகத்தை குறை சொல்ல மாட்டியே. செவனேன்னு எங்க கூட சுத்திட்டு இருந்தான். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி அவன் மனசுல காதல் கத்திரிக்காய் அது இதுன்னு வளர்த்து விட்டு இன்னைக்கு அம்போ நிக்க வச்சுட்ட. முதல்ல அவன் கல்யாணத்துக்கு வழி சொல்லு.
சுபியாண்ண வாங்க.
என்ன தம்பி, இவங்க எல்லாம் யாரு?
உங்க தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாம்.
என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா?
ஏன் ஏன் எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
என் தங்கச்சியை பொண்ணு பாக்குறதுன்னா அதுக்கு ஒரு அழகு அந்தஸ்து வேணும்.
அப்படின்னு இருக்கிறத கழட்டி தோல்ல போட்டு விட்டா?
இந்த மாதிரி நாகரீகமா வரணும். ஏய் முனியா, அழகப்பா, உப்பரிசாமி, கருப்பா, வாங்கடா வாங்க. இவங்க எல்லாம் நம்ம தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
என்னடி இது காட்டு கூட்டங்களா இருக்கு?
சுமார் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
நாங்க சொன்னா உங்களுக்கு புரியாது, எங்க சித்தப்பு கிட்ட வாங்க. சித்தப்பு, சித்தப்பு, சித்தப்பு.
என்னப்பா?
நம்ம தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
யாரு
இத வந்திருக்காங்களே
இவங்களா? என்னப்பா நாகரிகம் தெரியாத ஆளுகளா இருக்கிறாங்க. கோட்டு சட்டை எல்லாம் அசிங்கமா போட்டுட்டு நம்மள மாதிரி கோமணம் கட்டிட்டு இருக்க வேண்டாம். இவங்களை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனா தங்கச்சி எப்படி ஒத்துக்கும்? ஒண்ணு செய்யுங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தங்கச்சியை காட்டுறதுக்கு முன்னால இவங்க போட்டு இருக்கிற பேண்ட் சட்டை எல்லாம் கழட்டிட்டு நம்மள மாதிரி ஜம்முன்னு கோமணம் கட்டி கூட்டிட்டு போங்க. அது
என்ன யாரையுமே காணும்?
எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி திட்டம் நிறைவேறிடுச்சு. இனிமேலாவது போய் சட்டை போட்டுக்க.
தனலட்சுமி, உன்னை நான் எங்க வச்சிருக்கேன் பாத்தியா? என் இதயத்தையே தொலைச்சு வச்சிருக்கேன். நீ அங்கேயே இரு.
தாயின் மணி கொடி பாரீர். பாடுமா? பாடு பாடுமா.
தாயின்
ஐயோ
தாயின்
பாடுமா.
ஏய், என்னடா பண்ற?
உங்களுக்கு என்ன போச்சு? காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலையும் உங்க போட்டாவை அது இதயத்திலையும் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க? 6 மாசத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டையும் கீர்த்தனையும் சொல்லி கொடுக்கறேன்னா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில வச்சிருவோம்னு சொன்னார்ல. இன்னையோடு ஒரு மாசமாச்சு, பாத்ரூம் கதவு பூட்டிட்டாரு. அதனாலதான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீ பாடுமா.
கீர்த்தனையா? என்ன கீர்த்தனை?
தாயின் மணிக்கொடி பாரீர்.
அது கீர்த்தனையா?
இல்லடா தெரியாம போது வச்சுக்கோமே. நீ பாடுமா. தாயின் மணிக்கொடி பாரீர். பாடுமா.
ம ம ம ம ம கோ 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 கோ.
என்னடா இது விட்டு விட்டு பாடுது?
விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம். வேலையை கவனி வாத்தியார.
டேய், நீ என்னையே வித்துருவ.
வணக்கம் சார்.
எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன். எல்லாம் கோரஸ் தான். வந்து உக்காருங்க. லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே, எங்க சொல்லுங்க பாப்பா.
இல்ல சார், எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம். இன்னைக்கு மகாலட்சுமி நோன்பு.
மகாலட்சுமி நோம்பா? உங்களுக்குன்னு ஒருத்தன் இங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கனே, யாராவது யோசிச்சீங்களா? சரி சரி, நேத்து எதுல விட்டேன்?
வாத்தியார கொஞ்சம் இரு. தாய் குலங்களே, நேத்து வாத்தியார் சம்பள பணம் கொண்டாட சொன்னார, கொண்டு வந்திருக்கிறீங்களா?
கொண்டாந்து இருக்கிறோம்.
ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா?
ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய?
அதத்தான் எடுக்கிறாங்க.
எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க?
தாயத்து இல்ல சார், நோன்பு கயிறு.
இது எது கட்டுறது?
அவங்க உங்க புருஷன் நல்லபடியா இருக்கணும்னு தான்.
புருஷனா? அப்ப நீங்களாம் ஏன் கட்டிருக்கீங்க?
மனசுல நினைச்சாரே கல்யாணம் கத்துக்கணும் தான்.
ஓ அப்படியா? யார் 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 யார நினைச்சிருக்கீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாப்போம். முதல்ல நீ சொல்லு.
வேத யாரு? கமலஹாசன் தான்.
அது சரி, நீ யாரு? ரஜினிகாந்தா?
இல்ல சார், எங்க அத்தை பையன்
அத்தை பையனா? வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். எங்க இருக்காரு?
செத்துட்டாரு.
செத்துட்டாரா? அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல. அடுத்து
நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார்.
இத பாருமா, இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத. என் இதயத்தை ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு.
நீங்க ஒண்ணு, நான் எதிர் வீட்டுல இருக்கிறவரை சொன்னேன் சார். அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு.
நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம்? அவ யார நினைச்சு கட்டியிருக்காளோ?
வணக்கம் சார்.
வாமா மகாலட்சுமி நோம்பா, கயிறு கட்டிருப்பிய, உக்காரு.
பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரை நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரஸா சொல்லுங்க பாக்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா. வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு, அவ்வளவுதான்.